அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்ட் மூலம் பல்வேறு விதமான தீன் மற்றும் துன்யா சார்ந்த சேவைகளை ஆற்றி வருகின்றோம். இச்சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இச்சேவைக்கு பொருளாதார உதவி செய்ய விரும்புபவர்களுக்கு இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் நீங்களும் பயன்பெறுங்கள், பங்கு பெறுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கிஸஸுன் நபியீன் பாகம் நான்கு பாடம் மூன்று. நம்ம இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வீடியோக்கள்ல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகளை தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இந்த வீடியோலையும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகளை தான் பார்க்கிறோம். ஏற்கனவே இதற்கு முன்னால் இருக்கக்கூடிய வீடியோல ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாவத், அவர்களுடைய அழைப்பு, அதே போன்று அவ அந்த அதற்காக வேண்டி அவர்களுடைய கூட்டம் கொடுத்த அந்த பதில், அந்த ஒரு ஜவாபையும் நம்ம பார்த்தோம். இப்ப இந்த வீடியோல ஷுஐபுன் யஷ்ரஹு தஅவதஹு, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அழைப்பை ரொம்ப விளக்கமாக எடுத்து சொன்னாங்க. இந்த ஒரு தலைப்பு கீழே நம்ம இந்த ஒரு வீடியோவை பார்க்க போறோம். இதுல சுருக்கமாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடத்துல எந்த ஒரு தேவையற்றவர்களாக தான் இருந்தாங்க. அதாவது இந்த ஒரு அழைப்பின் மூலமாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் பெற்றுக்கொள்ளணும், எந்த ஒரு விஷயத்தையும் அடையணும் என்பதாக எதுவுமே இல்லை. அவர்கள் இந்த ஒரு தாவத்தை அல்லாஹு தாலா அவர்கள் அல்லாஹு தாலா கொடுத்த அந்த நுபுவத்தின் காரணமாகவும் அதே போன்று வஹியின் காரணமாகவும் அல்லாஹு தாலா அவர்களை சங்கை செய்ததின் காரணமாகத்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு அழைப்பு பணியை அந்த மக்களிடத்துல செய்யறாங்க என்பதை இந்த ஒரு தலைப்பு கீழே பார்க்க போறோம். இப்ப நம்ம இந்த பாடத்தை பார்க்கலாம். ஷுஐபுன் யஷ்ரஹு தஅவதஹு, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய அழைப்பை மேலும் தெளிவாக சொன்னார்கள். யஷ்ரஹுன்னு சொன்னா தெளிவாக சொல்றது. வதலத்தஃப லஹும் ஷுஐபுன், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தில், லஹும் அவர்களிடத்தில், லத்தஃப் தலத்தஃப மென்மையாக நடந்து கொண்டார்கள். ஃபலம் யக்சு, ஆச அப்படின்னு சொல்லி சொன்னா ஷதீதத்துல் முஆமலா, கடுமையாக நடந்து கொள்வதற்கு சொல்லுவாங்க. யகீசு, ஆச யகீசு. இப்ப இந்த லம் என்ற இந்த ஜஸும் செய்யக்கூடிய இந்த ஹர்ஃபானது முதாரியான ஃபாலுக்கு முன்னால நுழையிறனால யகீசு என்ற என்ற இந்த ஒரு வார்த்தையானது அதனுடைய ஜஸும் செய்யக்கூடிய அந்த நிலையில அந்த யா என்பது போக்கப்பட்டிருக்கு.
ஃபலம் யகீசு, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ளவில்லை. வலம் யக்தப், அவர்களிடத்தில் கோபப்படவில்லை. வஅஃஹமஹும், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்திற்கு விளக்கம் கொடுத்தாங்க. ஃபஹீம அப்படின்னு சொல்லி சொன்னா விளங்கினார்கள், அஃஹமன்னு சொன்னா விளங்க வச்சாங்க. எந்த ஒரு விஷயத்தை விளங்க வச்சாங்க ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம்? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய அழைப்பையும் அவர்களுடைய உபதேசமும் அப்பதான் அவர்கள் ஆரம்பிச்சாங்க. ஏன்னு சொன்னா இதனால வரைக்கும் அந்த ஒரு கூட்டத்தினோட தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்காங்க. வேற ஒரு ஊருக்குல இருந்து ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த மக்களிடத்துல அழைப்பும் உபதேசமும் செய்யல. அந்த ஒரு மக்களிடத்துல அவர்கள் கூட தான் சின்ன வயசுல இருந்தே வாழ்ந்து வர்றாங்க. அப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு உபதேசம் செய்வதற்குண்டான காரணம் என்ன என்பதை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு விளக்கம் தர்றாங்க. ஏனென்று சொன்னால் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய மக்களுக்கு உபதேசம் செய்திருக்கின்ற காரணம் என்னன்னு சொன்னா அல்லாஹு அவர்கள் கொடுத்த நுபுவத், அல்லாஹ் நபித்துவம், அதே போன்று அல்லாஹ் அவர்களுக்கு இறக்கக்கூடிய அந்த வஹி, அந்த வஹியின் காரணமாகத்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேர்வழி பெற்று ஒரு நல்ல உபதேசத்தையும் ஓரிரை கொள்கையும் அந்த மக்களிடத்துல சொல்றாங்க. அல்லாஹ் தாலா அவர்களுடைய உள்ளத்தை அதனாலதான் விசாலமாக ஆக்கினா. அதே போன்று அல்லாஹ் தாலா அவனுடைய ஒரு நூறை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தார். அதே போன்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தையும் விளக்குறாங்க. என்னன்னு சொன்னா, நீங்கள் ஒரு ஏமாற்றுதலின் காரணமாக நீங்க நிலுவையில மோசடி செய்து வியாபாரிகளுடைய பாதைகளை மறைச்சு நீங்க கொள்ளையடிக்கக்கூடிய இதனுடைய காரணமாக, இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த ஒரு லாபத்தின் காரணமாக எனக்கு உண்மை உங்கள் மீது எந்த ஒரு பொறாமையும் கிடையாது. ஏனென் ஆனால் அல்லாஹு தாலா எனக்கு எந்த ஒரு தேவையும் இல்லாமல் ஆக்கியிருக்கின்றான். அல்லாஹு தாலா எனக்கு ரிசுக்கத்தை ஹலாலான தையிபான ஒரு ரிசுக்கை அல்லாஹு தாலா தருகின்றான். உங்களிடத்திலிருந்து எனக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. நான் அல்லாஹுவுக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன், அது உள்ளம் ரீதியாகவும் நாவு ரீதியாகவும் என்பதாக என்ற இந்த ஒரு விஷயத்தை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு மிகவும் துல்லியமான முறையில, மிகவும் உறுதியான முறையில ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை அந்த மக்களிடத்துல விளக்குறாங்க.
ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு விளங்க வைத்தார்கள். அன்னஹு நிச்சயமாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மா ஹமலஹு அலா ஹாதிஹி தஅவதி வன் நசீஹதி அவர்கள் அவர்கள் மீது சுமத்தவில்லை. ஹமல அப்படிங்கிற இதனுடைய ஃபாயில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் திரும்பும். அலா ஹாதி தஅவதி வன் நசீஹதி இந்த ஒரு அழைப்பை அழைப்பின் மீதும் இந்த ஒரு உபதேசத்தின் மீதும் அவர்களை சுமத்தவில்லை. இதுக்குண்டான ஹபர் பின்னாடி வருது. பாத சம்தின் தவீலின், பாத சம்தின் தவீலின் நீண்ட அமைதிக்கு பிறகு. சம்த் அப்படின்னு சொன்னா அமைதி. மன் சமத நஜா என்பதாக ஹதீஸ்ல வரும். யார் அமைதியாக இருப்பாங்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அதுல இருந்து வந்ததுதான் சம்தின். வஅதுமி தஅருதின் எந்த ஒரு தலையீடலும் இல்லாமல். அதாவது தஅருத் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு விஷயத்துல அதில் தலையிட்டு அதுக்கு உண்டான பதில்களை தருவது, ஒரு விஷயத்தின் மீது தலையிடுவதற்கு சொல்லுவாங்க. வஅதுமி தஅருதின் அவர்களின் அவர்களுடைய விஷயங்களின் மீது எந்த ஒரு தலையிடுதலும் இல்லாமல் இதுவரைக்கும் இருந்தாங்க. லிமா கானு அலைஹி மின் அஹ்லாகின் ஃபாசிதத்தின். லிமா கானு அலைஹி அவர்கள் எந்த ஒன்றின் மீது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டங்கள் இருந்தார்களோ, அலைஹிங்கிறது அந்த ஒரு விஷயத்தின் மீது. லிமா கானு அலைஹி எந்த ஒன்றின் மீது அவர்கள் இருந்தார்களோ. மா என்பது மா மௌசூலா என்பதாக சொல்லுவாங்க. மின் அஹ்லாக்கின் ஃபாசிதத்தின் அவர்கள் ஒரு கெட்ட குணங்களிலிருந்து எந்த ஒன்றில் இருந்தார்களோ, அதாவது அவர்கள் செய்யக்கூடிய ஒரு மோசமான செயல். என்ன செயல்? அவர்களுடைய நிலுவையில அலுவையில் அளவையில மோசடி செய்யறது, வழிப்பறி செய்வது, இது போன்ற விஷயங்கள்ல ஒரு கெட்ட குணங்கள்ல இருந்து எந்த ஒரு விஷயத்தில் அந்த ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டங்கள் இருந்தார்களோ அவங்க அந்த விஷயத்தின் மீது எந்த ஒரு தலையிடுதலும் இருந்தார்கள், எந்த நீண்ட அமைதியாகவும் இருந்தார்கள். வதசர்ருஃபாத்தின் ஜாயிசத்தின் ஜாயிரத்தின் என்பதாக வரும். இந்த இடத்துல பிரிண்டிங் மிஸ்டேக்ல இருக்கு. வதசர்ருஃபாத்தின் ஜாயிரத்தின் அநியாயமான குடுக்கல் வாங்கல். தசர்ருஃபாத் அப்படின்னு சொன்னா குடுக்கல் வாங்கல். ஒரு முஆமலத்துக்கு தசர்ருஃபாத் என்பதாக சொல்லுவாங்க. அந்த மக்களுடைய பழக்க வழக்கங்கள். ஜாயிரத்தின், ஜாயிரத்தின்னா தாலிமத்தின் அப்படின்னு என்பதாக அர்த்தம். ஜாயிரத்தின் சொன்னா தாலிமத்தின் என்பதாக அர்த்தம். இதனுடைய அதாவது ஜாயிரத்தின் என்பதாக சொன்னா வாலிமத்தின் என்பதாக அர்த்தம், அநியாயமான என்பதாக சொல்லுவாங்க. இல்லாமா அக்ரமஹுல்லாஹு பிஹி அகீரன் பின் நுபுவதி வல் வஹி. இறுதியாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா சங்கைப்படுத்தியதற்காக வேண்டியே தவிர, பின் நுபுவதி வல் வஹி, எதை கொண்டு சங்கை செய்தான்? பின் நுபுவதி நபித்துவத்தையும் கொண்டும் வஹியை கொண்டும் இறுதியில ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா சங்கைப்படுத்திய இந்த காரணத்தின் மூலமாகவே தவிர ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேல நம்ம சொன்ன மாதிரி அந்த உபதேசத்தையும் அந்த அழைப்பு பணியையும் அவர்களின் மீது இதற்காக வேண்டியே தவிர எதற்காகவும் சுமத்தவில்லை. அக்கிரம என்ப இந்த ஒரு பாலுடைய பாயில் அல்லாஹுக்கு போயும் அல்லாஹின் பக்கம் திரும்பும். ஹூ என்பது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் திரும்பும். பிஹி என்பதும் இதனுடைய இந்த மீறும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம்தான் மீறும். வமா ஷரஹ லஹு சதுரஹு, அல்லாஹு தாலா அவர்களுடைய நெஞ்சை விசாலமாக ஆக்கினான் அவர்களுக்காக வேண்டி. இப்ப இதை எதுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, மேல சொன்னாங்க அக்ரமஹுல்லா, அல்லாஹு தாலா அவர்களை சங்கை செய்தான் என்பதாக சொல்றாங்க. அப்ப எந்தெந்த விஷயங்கள்லாம் சங்கை செய்தான் என்பதாக சொல்லிக்கிட்டே வர்றாங்க. பின் நுபுவத்தி வல் வஹி, நபித்துவத்தையும் வஹியை கொண்டும், அதுக்கப்புறம் அல்லாஹு தாலா அவர்களுடைய இதே அவர்களுடைய நெஞ்சை விசாலமாக ஆக்கினான். வ ஆதாஹு நூரன் மின் இந்திஹி, அவனிடத்திலிருந்து அவர்களுக்கு நூரை தந்தான், நூரை கொண்டு வந்தான். இப்ப இதுல வந்து ஷரஹ இந்த இடத்துல ஷரஹுன் அப்படி என்பதாக இருக்கு. இது பிரிண்டிங் மிஸ்டேக்னால வந்திருக்கு. இதனுடைய ஃபாயில் என்பது அல்லாஹ்வின் பக்கம் திரும்பும், லஹு என்பது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் திரும்பும், சதுரஹு அவர்களுடைய நெஞ்சை, அதாவது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நெஞ்சை, வ ஆதாஹு இதனுடைய ஃபாயில் என்பதும் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பும், இந்த ஹூ என்பது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் திரும்பும். ஆஹ் இது மஃபூலு, இதுக்கு ஒன்னாவது மஃபூல் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது மஃபூலு நூரன் மின் இந்திஹி அவனிடத்திலிருந்து, அல்லாஹ்விடத்தில் இருந்து. வஅன்னஹு லா யஹ்மிலுஹு அலா தாலிகல் ஹஸது, நிச்சயமாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆஹ் அவர்களை சுமத்தாட்டவில்லை, பொறாமை என்பது சுமத்தாட்டவில்லை இந்த ஒரு தாவத்தின் மீது. இந்த ஒரு தாவத் செய்யுண்டான நோக்கம் பொறாமையின் காரணமாக இல்லை. அப்ப மேல என்ன சொல்லிட்டு வந்தாங்க, எதற்காக வேண்டி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த தாவத்தை செஞ்சாங்க என்பதுக்குண்டான காரணத்தை சொன்னாங்க. அப்ப அதுக்கு அப்படியே ஒரு பதிலாக ஆப்போசிட்டாக இதை சொல்றாங்க. அன்னஹு லா யஹ்மிலுஹு அலா தாலிகல் ஹஸது, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பொறாமையின் காரணமாக இந்த ஒரு பிரச்சாரத்தை செய்யவில்லை என்பதாக சொல்லிட்டு வர்றாங்க. இப்ப அல் ஹசது என்பத இதனுடைய இது வந்து பிரிண்டிங் மிஸ்டேக்னால ஹசது என்பதாக வருது, அல் ஹசது என்பதாக வரும். இப்ப யஹ்மிலு, யஹ்மிலுடைய இந்த ஃபாயிலுடைய ஃபாயிலாக தான் இந்த ஹசது என்பதாக இது வருது. ஹூ என்பது ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது போகிறோம். மேலும் அலா தாலிக இந்த பிரச்சாரத்தின் மீது மேல தாவத் என்பதாக வந்து சில தாவத் நசிஹத் என்பதாக வந்ததுல அதனுடைய அதுதான் திருப்புறாங்க தாலிக என்பதாக. பக்கத்து அகுனாஹுல்லாஹு எந்த விஷயத்தில மீது பொறாமைப்பட்டு என்பதாக இல்லைன்னு சொல்றாங்கன்னா, அவர்கள் செய்யக்கூடிய ஒரு மோசமான செயலின் மூலமாக அவர்கள் நிறைய செல்வங்களை சம்பாதிக்கிறாங்க என்ற இந்த ஒரு விஷயத்தின் மீது ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த ஒரு பொறாமையும் இல்லை என்பதாக சொல்றாங்க. பக்கத்து அகுனாஹுல்லாஹு, எனவே அல்லாஹு தாலா நிச்சயமாக அவர்களை தேவையற்றவனாக ஆக்கினான். அகுனா அப்படின்னு சொன்னா தேவையற்றவனாக ஆக்குதலுக்கு சொல்லுவாங்க. அகுனாஹுல்லாஹு தஹு என்பது ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் என்றும், அகுனாவுடைய இந்த ஃபாயிலுடைய ஃபாயில் அல்லாஹ் தாலா. வ ரஸகஹு அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ரிசுக்கை அளித்தான். இந்த ஹூ என்பது ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களின் பக்கம் போகும். ரிசுக்கில் இருக்கக்கூடிய இந்த ஃபாயிலுடைய ஃபாயில் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பும். ஹலாலன் தையிபன், அல்லாஹ் தாலா அவர்களுக்கு ஹலாலான தையிபான நல்ல உணவுகளை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அளித்தான். வ அன்னஹு பிதாலிக சயீதுன், ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அது அந்த விஷயத்தை கொண்டு சயீதுன் ஸ்ரீதேவியாக இருந்தார்கள். ஷகியுன் என்பதாக சொல்லுவாங்க. ஷகியுன் சொன்னா அது மூதேவி என்பதாக சொல்லிட்டு வருவாங்க. சயீதுன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான வேர்டு தான் சயீதுன், ஸ்ரீதேவியாக, அதாவது சந்தோஷமாக இருந்தார்கள். எந்த ஒரு துயரமும் இல்லாமல் துன்பமும் இல்லாமல் சந்தோஷமாக இருந்தார்கள். சயீதுன் ஸ்ரீதேவியாக இருந்தார்கள் என்பதாக சொல்லுவாங்க.
நஃப்சி அப்படின்னு சொன்னா திருப்தி கொள்ளக்கூடிய மனம். ஹனிவுன்னு சொன்னா திருப்தியான, நஃப்ஸ் என்றால் மனம். ஹனிவு நஃப்சி திருப்தியான மனம் உடையவர்களாக இருந்தார்கள். ரஹியுல் வாலி, ரஹியுல் வாலினாலும் இதே அர்த்தம் தான், கவலை இல்லாத மனம். ரஹியுன் அப்படின்னு சொன்னா ஹாதி அமைதியான, அல் பாலி அப்படின்னு சொன்னா பிரச்சனை கவலைகள், கவலைகள் இல்லாத மனமுள்ளவர்களாக இருந்தார்கள். ஷாக்கிருன் லில்லாஹி அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். பில் கல்வி வல் லிசானி உள்ளத்தின் ரீதியாகவும் நாவின் ரீதியாகவும் ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
ثم أنه لا ينهاهم அன் அம்ரின் வயர்த்தகிபுஹு. பிறகு சும்ம பிறகு அன்னஹு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லா யன்ஹாஹும் அன் அம்ரின் வயர்த்தகிபுஹு அந்த ஒரு விஷயத்தை தடுக்கவில்லை, வயர்த்தகிபுஹு அவர்களை அதை அவர்கள் அதை செய்து கொண்டு, லா யன்ஹாஹும் ஆஹ் இந்த நஹா என்று வந்துச்சுன்னு சொன்னா அதனுடைய ஒரு அலாக்கத்துண்ட ஹர்ஃப் என்னன்னு சொன்னா அன். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அம்ரின் கதா என்பதாக ஹதீஸ்ல வரும்ல, இந்தந்த விஷயம் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்பதாக வரும். அப்ப நஹா வந்துச்சுன்னு சொன்னா அதனோடு சேர்ந்து இந்த ஒரு ஹர்ஃப் அன் என்ற இந்த ஹர்ஃப் வரும். லா யன்ஹாஹும் அன் அம்ரின் ஆஹ் அந்த விஷயத்தை ஒரு விஷயத்தை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தடுத்து கொண்டு வயர்த்தகிபுஹு அவர்களை அவர்கள் அதை செய்யக்கூடியவர்களாக இல்லை. வயம்னஉஹும் மின் ஷையின் வயஅதீஹி வயம்னஉஹும் அவர்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய கூட்டத்தை தடுத்து கொண்டு மின் ஷையின் ஒரு விஷயத்தை அந்த கூட்டத்தை விட்டு தடுத்து கொண்டு வயஅதீஹி அவர்கள் அதை கொண்டுட்டு வரக்கூடியவங்களாக இல்லை, அவர்கள் அதை செஞ்சு கொண்டு அந்த கூட்டத்தை மட்டும் தடுக்கக்கூடியவர்களாக இல்லை. அன்னஹு இன்னும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லைஸ மினல்லதீன அவர்களாக இல்லை. எப்படிப்பட்டவர்கள்? யஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி மக்களை நல்லவை கொண்டு ஏவி கொண்டு வயன்சௌன அன்ஃபுஸஹும் அவர் தன்னைத்தானே மறக்கக்கூடியவர்களில் ஒருவராக இல்லை. அன்னஹு லைஸ மினல்லதீன ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்லை. அல்லதீன இந்த அல்லதீன என்பது மௌசலாவுடைய வார்த்தை, நமக்கு தெரியும். எப்படிப்பட்டவர்களாக இல்லை, எப்படிப்பட்ட கூட்டத்தில் உள்ளவராக இல்லை. யஅமுரூன அன்னாஸ பில் பிர்ரி அல் பிர்ரி அப்படின்னு சொல்லி சொன்னா நல்லவையை, நல்லதை, நல்லவையை மக்களுக்காக வேண்டி ஏவி கொண்டு வயன்சௌன அன்ஃபுஸஹும் அந்த விஷயத்தை விட்டு அவர்கள் பாராமுகமாக இருப்பார்களே அவர்களுடைய கூட்டத்தில் இல்லை. வலா மினல்லதீன இந்த லாம் என்பதும் லைசவுடைய அர்த்தத்தை கொண்டதுதான். வலா மினல்லதீன இன்னும் அவர்கள் அந்த கூட்டத்தில் உள்ளவராக இல்லை. அல்லதீன அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் யகூலூன் அவர்கள் கூறுவார்கள், மாலா யஃஅலூன் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யவில்லையோ அந்த விஷயத்தை அவர்கள் கூறுவார்கள். இதுல வரக்கூடிய இந்த மாவானது இதுவும் மா மௌசூலாதான். இன்னமா யுரீது இஸ்லாஹஹும் நிச்சயமாக ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கூட்டத்தை கூட்டத்திற்கு சீர்திருத்தத்தையே நாடுகிறார்கள். இந்த யுரீதுடைய அதனுடைய ஃபாயிலானது அது ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் திரும்பும். அதனுடைய மஃபூல் இஸ்லாஹ். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சீர்திருத்தத்தை நாடுகிறார்கள். ஹும் அவர்களுடைய சீர்திருத்தத்தை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தின் பக்கம் இந்த ஹும்மானது திரும்பும். வ இஸ்ஆதஹும் அவர்களுக்கு அவர்களுடைய சுகத்தையே நாடுகிறார்கள், அவர்களுடைய சந்தோஷத்தையே நாடுகிறார்கள். அதாவது மற்ற எந்த ஒரு பாவமான செய்தியை விட்டும் மறுமையிலே அல் அவர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதையே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாடுகிறார்கள். வ இன்காதஹும், இன்காத அப்படின்னு சொல்லி சொன்னா பாதுகாக்கப்படு பாதுகாப்பது. இன்காதஹும் மினல் அதாபி, அவர்கள் அல்லாஹ் அல்லாஹுடைய அந்த வேதனையிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்படுவதையே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாடுகிறார்கள். அல்லது அந்த அந்த வேதனை எப்படிப்பட்டது என்று சொன்னால் அல் அதாபில்லதி யுஹல்லிகு அலா ருஊசிஹிம். அல் அதாப் அந்த வேதனை என்பது அல்லது அது எப்படிப்பட்டது என்றால், அல்லது மௌசூலா என்பதாக வரும். அல்லதி அது எப்படிப்பட்டது என்றால் யுஹல்லிகு அது சிரைத்துவிடும், அலா ருஊசிஹிம் அவர்களுடைய தலைகளை சிரைத்துவிடும். வ இன்னல் ஃபதுல குல்லஹு நிச்சயமாக அவ் அனைத்து சிறப்புகளுமே. அல் ஃபதுல அப்படின்பது சிறப்பானது, குல்லஹு அப்படின்னு சொல்லி சொன்னா அனைத்துமே. அல் ஃபதுல என்பது முபுதல் மின்ஹு, குல்லஹு என்பது அது பதிலாக இருக்கு. முபுதல் மின்ஹு பதிலுடைய அதனுடைய சட்டம் என்னன்னு சொன்னா முபுதல் மின்ஹுல என்ன ஹரக்கத்து இருக்கோ அதே தான் பதில்லையுமே வரும். இப்ப இதுக்கு நசம் செய்யப்பட்டு இருக்கு, அதனால குல்லஹு என்பதற்கும் நசம் செய்கிறோம். எர்ஜிஉ இலல்லாஹி அல்லாஹுவின் பக்கமே திரும்புகிறது. அனைத்து சிறப்புமே அல்லாஹுவின் பக்கமே திரும்புகிறது. வஅலைஹி இஅ்திமாதுஹு இன்னும் அவருடைய நம்பிக்கையானது அவனின் பக்கமே. இந்த ஹூ என்பது ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களோட அவரின் பக்கம் திரும்புது. இந்த ஹூ என்பது அல்லாஹ்வின் பக்கம் திரும்புது. ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நம்பிக்கையானது அல்லாஹ்வின் மீது. வஅலைஹி தவக்கல்து என்பதாக குர்ஆன்ல வரும். அவன் மீதே நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம். இந்த அலைஹி என்பது நிச்சயத்திற்காக வேண்டி வருது. அவன் அவர்களுடைய எல்லா நம்பிக்கையுமே அவனின் மீதுதான் என்ற ஒரு நிச்சயத்துக்காக, ஒரு தஅக்கீதுக்காக தான் இந்த ஒரு சொல். பால ஷுஐப் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்,
யா கௌமி, என்னுடைய சமுதாயமே, அரஐத்தும் நீங்கள் பார்க்கவில்லையா, இன் குன்து அலா பையினத்தின் மின் ரப்பி, அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு அத்தாட்சியை நீங்கள் பார்க்கவில்லையா, வ ரஸகனி, அவன் எனக்கு உணவளிக்கின்றான், அவன் எனக்கு ரிஸ்க் அளிக்கின்றான், மின்ஹு அவனிடத்திலிருந்து, ரிஸ்கன் ஹசனா நல்ல உணவாக அல்லாஹ் தாலா எனக்கு ரிஸ்க் அளிக்கின்றான், வமா உரீது நான் உங்களிடத்தில் நாடவில்லை. இந்த மா என்பது நாஃபியா, அது இல்லை என்பதற்காக வேண்டும் வரும். மா உரீது நான் உங்களிடத்தில் நாடவில்லை, அன் உகாலிஃபக்கும் உங்களுக்கு மாறு செய்வதாக நான் உங்களுக்கு நாடவில்லை. ஹாலஃப யுகாலிஃபுனா மாறு செய்வது. இலா மா அன்ஹாக்கும் அன்ஹு நீங்கள் செய்யக்கூடிய அந்த விஷயத்திலிருந்து உங்களை நான் தடுத்து அந்த உங்களுக்கு நான் மாற்றமாக ஆக வேண்டும் என்பதை நான் நாடவில்லை. இன் உரீது நான் நாடுவதெல்லாம் இல்லல் இஸ்லாஹ நான் உங்களிடத்தில் சீர்திருத்தத்தை மட்டுமே நாடுகின்றேன். மஸ்ததாது என்னால் முடிந்தவரை, இஸ்ததா அப்படின்னு சொல்லி சொன்னா முடிந்தவரை, இஸ்ததாது என்னால் முடிந்தவரை உங்களிடத்தில் சீர்திருத்தத்தையே நாடுகிறேன். வமா தௌஃபீகி இல்லா பில்லா என்னுடைய தௌஃபீக் என்பது அல்லாஹ்வை கொண்டே தவிர இல்லை. அலைஹி தவக்கல்து நான் அவன் மீதே நம்பிக்கை வைக்கின்றேன். வ இலைஹி உனீப் அவன் பக்கமே திரும்புகின்றேன். இன்ஷா அல்லாஹ் இதுக்கு அடுத்துள்ள பாடத்தை நம்ம அடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.